Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈஸியான டிஃபன் ரெசிபி தான். வெள்ளை ரவையை வச்சு உப்புமா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவைங்க நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இது தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்புங்க. உங்களுக்கு உளுந்தம்பருப்பு பிடிக்கும்னா அது கூட நம்ம சேர்த்திக்கலாம். இதெல்லாம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்குறேங்க. கூடவே இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணது, பச்சை மிளகா ஒரு 3, கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பாருங்கள், இந்த உப்புமாவோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்தளவுக்கு நிறம் மாறினதுக்கப்புறமா தண்ணி மெஷர் பண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளர் ரவை எடுத்தனால நான் 3 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கிறேன். இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற ரவையை ஃப்ளேம் ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கிளறி விட்டுட்டே வாங்க. அப்போ தான் அது கட்டி தட்டாது. நல்லா வறுத்துட்டோம்னாவே முக்கால்வாசி நமக்கு வந்து கட்டி தட்டாதுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஓரளவுக்கு அந்த தண்ணியும் ரவையும் ஒன்றா சேர்ந்து வர வரைக்கும் ஓப்பனில் வைங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சிட்டு மூடி வச்சுருங்க. 2-3 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரவை வந்து நல்லா வெந்து வந்திருக்குது. அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஃபைனலாக பொடி பொடியாக கட் பண்ண மல்லி இலை தூவி நல்லா கலரி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் Uma Virundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.